தமிழ்நாடே பற்றி எரியக்கூடிய அளவிற்கு ஒரு அபாயம் காத்து கொண்டிருக்கிறது. என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை உங்களுக்காகவே அறிவிக்கப்பட்டு வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பெரும்பாலான மாவட்டங்கள்ல பகல் நேர வெப்பநிலை 41 டிகிரி செல்சியஸ் வரை தீவிரமாக போகுது. ஏன்னா பொதுவாக இந்த வெப்பம் பொறுத்த வரைக்கும் நமக்கு மே மாதங்கள்ல தான் தொடங்கும். ஆனா இப்போ இந்த மார்ச் மாதத்திலேயே நமக்கு 41 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பல மாவட்டங்கள்ல பதிவாக போகுது. மறக்காம தேதிகள் குறித்து கொள்ளுங்க. இந்த தேதியில பகல் நேரங்கள்ல வெளியே வர்றதை தவிர்த்து கொள்ளுங்க. குறிப்பாக மார்ச் 29, 30, 31, ஏப்ரல் 1, 2 ஆகிய தேதிகள்ல தமிழ்நாட்டுல பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை 40 டிகிரி செல்சியஸ் முதல் 41 டிகிரி செல்சியஸ் வரை கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதனாலதான் நம்ம ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்பாளர் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுல குறிப்பாக நமக்கு உள் மாவட்டங்கள்ல ரொம்ப கடுமையான ஆபத்து இருக்கு. ஏற்கனவே இதை குறித்து நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல பலரும் நீங்க எச்சரிக்கையா இருந்தீங்க. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மேலும் வெப்பம் பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடையும். அதனால 40 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 41.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கண்டிப்பா நமக்கு உள் மாவட்டத்துல பதிவாகிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் 38 டிகிரி செல்சியஸ் முதல் 39.5 டிகிரி செல்சியஸ் வரை வரக்கூடிய ஏப்ரல் மாதங்கள்ல காத்திருக்கிறது. அதனால இப்ப இருக்கிற வெப்பநிலையை விட நமக்கு மிக கடுமையானதா இருக்கும். அதனால உள் மாவட்டங்கள், கடலோர பகுதிகள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மழை வாய்ப்பு அப்படிங்கிறது இனிமே எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா கடந்த வாரத்துல கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் ஒரு 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பார்த்தோம். ஆனா இனிமேல் மறுபடியும் அந்த மழை பொழிவுங்கிறது அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு ரொம்ப கவனம் தேவை. மழை வாய்ப்புகள், கனமழை, மிக கனமழை அப்படிங்கிற வாய்ப்புகள் நிச்சயமா கிடையாது. அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல மட்டும் சில நாட்களுக்கு அந்த லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இந்த பகுதிகள் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த பகுதிகளுக்கும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை 36.5 டிகிரி செல்சியஸ் முதல் 38.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகிறோம். அதனால எல்லா பகுதிகளுக்குமே வெப்பம் அப்படிங்கிறது அதிகரிக்குது அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு முழுவதுமாகவே மிக மிக கடுமையான ஒரு தீவிரமான ஒரு வானிலை பொறுத்தவரை இனி வரும் நாட்கள் இருக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதும் கனமழை தீவிரமாகுமான்னு கேட்டிருந்தீங்க. நிச்சயமா நமக்கு இந்த மே மாதத்துல பருவமழை அப்படிங்கிறது தொடங்க வாய்ப்புகள் இருக்கு. எந்த அளவிற்கு நமக்கு வெப்பம் தீவிரமாக இருக்கோ அதே அளவு மழை பொழிவும் தமிழ்நாட்டுல உறுதியாக இருக்கும். அதனால நமக்கு வறட்சியான ஒரு சூழ்நிலை இப்போ இருந்தாலும் நிச்சயமாக ஒரு மிக கனமழை, அதி கனமழைங்கிறது தென்மேற்கு பருவமழையில எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.